வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய அருமையான இலவச வேலைவாய்ப்பு ஒரு டாப் லீடிங் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற வேலைவாய்ப்புக்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அன்றாட இலவச வேலைவாய்ப்பு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை டீட்டெயிலாக பார்த்துடலாம். உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல், அதாவது இப்போதைக்கு ஆண்கள் மட்டும் தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 18 வயசு மேலே 45 வயசுக்கு இருக்கிற எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 6 வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுக்கிறாங்க. ஒரு வருஷத்துலேருந்து 5 வருஷத்துக்குள்ளே இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் மட்டும் தான் கலந்து கொள்ள முடியும். ஜாப் லொக்கேஷன் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரகடத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஹைலி ஸ்கில்டு, அதாவது இந்த ஃபீல்டில் வெல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். என்ன டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா லேசர் கட்டிங், அதாவது கேஸ் கட்டிங்கில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். சேலரி பார்த்தீங்கன்னா 27,515 ரூபா வரைக்கும் கிடைக்கும். Second one VMC CNC machine operator, இதற்கும் உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேலரி பொறுத்த வரைக்கும் 27,515 ரூபா வரைக்கும் கிடைக்கும். தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கிட்டிங், இதுலையும் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் தான் இருக்கணும். சேலரி பார்த்தீங்கன்னா 27,515 ரூபா வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஸ்கில்டு கேண்டிடேட், அதாவது இந்த ஃபீல்டில் ஒரு வருஷத்துலேருந்து 2 வருஷம் வரைக்கும் பேசிக் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அவங்க இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். என்ன டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா VMC CNC operator, இதற்கான சேலரி 21,472 ரூபா வரைக்கும் கிடைக்கும். Second one hydraulic press and flattening, இதற்கான சேலரி 21,472 ரூபா வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா செமி ஸ்கில்டு, அதாவது பேசிக் ஸ்கில்ஸ் இருக்கணும் இந்த டிபார்ட்மெண்ட்டில். என்னென்ன டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் லேசர் கட்டிங், அதாவது கேஸ் கட்டிங்கில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். சேலரி பார்த்தீங்கன்னா 19,962 ரூபா வரைக்கும் கிடைக்கும். செகண்ட் ஒன் சேம்பரிங், இதற்கான சேலரி 19,962 ரூபா வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுலேயும் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் தான் கேட்டிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் 12th, ITI, diploma, BE and any degree முடிச்சவங்க எல்லாருமே இந்த வேலை வாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட்டும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஜாப்பில் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா டிஸ்பிளே தெரியிற மொபைல் நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு உங்களுக்கு எலிஜிபிள் இருந்தால் ஆஃப்டர் நீங்கள் டேரெக்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணலாம், வாட்ஸ்அப்பில் ரிசியூம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடி இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.